அடுத்தது இயல் 1ல் தான் நான் இப்போ வந்து எல்லா கொஸ்டினும் சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்து பாரு, நொந்தை தந்தைக்கு இவன் தந்தை தந்தை என்னும் அடிகள் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்தது 36வது கேள்வி, டேஸ் கலியில் காளைகளில் பல இனங்களை காட்டுகின்ற சொற்கள் நிரம்பி கிடக்கின்றன. முல்லைக்கலி. கிடை என்னும் குறுநாவலில் ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்களை சொல்லி அழைப்பவர் கி. ராஜநாராயணன். அடுத்தது 38வது கேள்வி, தொகைநிலை தொகைமொழி பற்றி பேசும் தொல்காப்பியத்தின் இயல் எச்சவியல். அடுத்தது 39வது கேள்வி, நம்பி நெடுஞ்செழியனுடைய சாவு சடங்கு சர்ச்சைக்கு உள்ளானது பற்றி பாடியவர் யார்? பேரெயில் முறுவலார். அடுத்தது 40வது கேள்வி, இடுக ஒன்றோ சுடுக ஒன்றோ படுவழி படுக இப்புகழ் வெய்யோன் தலையே என்று புறநானூறு அடிகளில் குறிப்பிடப்படும் மன்னர் நம்பி நெடுஞ்செழியன். அடுத்தது 41வது கேள்வி, தொடியுடைய தோல் மணந்தன் மணந்தனன் என தொடங்கும் புறநானூற்று பாடலின் ஆசிரியர் பேரெயில் முறுவலார். அடுத்தது 42வது கேள்வி, பேரையின் முறுவலாரின் புறநானூற்று பாடலில் இடம்பெற்றுள்ள பண்புகள் 18 பண்புகள். அடுத்தது 43வது கேள்வி, தமிழ் அழகியலை கட்டமைப்பதற்கு டேஸ் முதன்மை ஆதாரம் சங்க இலக்கியமே. அடுத்தது 44வது கேள்வி, தமிழ் அழகியல் என்னும் நூலின் ஆசிரியர் தீசு நடராசன். 45வது கேள்வி, டேஸ் கலைகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தியவர்களில் தீசு நடராசன் குறிப்பிடத்தக்கவர். திறனாய்வு கலை. அடுத்தது தீசு நடராசன் டேஸாக பணிபுரிந்தார். பேராசிரியர். அடுத்தது மின்னேர் தனியாளி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடைநயம் அடியதுகை சீர்மோனை. அடுத்தது 50வது கேள்வி, அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் இலக்கண நூல் மாறன் அலங்காரம். அடுத்து 51வது கேள்வி, கீழ்காண்பனவற்றில் வினையால் அணியும் பெயர் எது? உயர்ந்தோர். கடைசியாக அர் ஆர் இதெல்லாம் வந்துச்சுன்னா வினையால் அணியும் பெயர். 52வது கேள்வி, ஈறுபோதல் முன்னின்ற மெய்த்திரிதல் எச்சொல்லுக்குரிய புணர்ச்சி விதி? வெங்கதிர். 53வது கேள்வி, தமிழ் தோன்றிய மலை பொதிகை.